தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆங்காங்கே உள்ள வேட்பாளர்கள் நாம் தமிழ் கட்சியுடைய தம்பி தங்கைகள் வந்து அவர்களுடைய களப்பணியில் ஈடுபட்டு விட்டார்கள், வாக்கை சேகரிக்க தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. இன்றைய தினம் கூட பார்க்கிறோம், நான் சீமான் அவர்கள் கீழ்வேளூர் பகுதிக்கு கார்த்திக் அவர்களை வந்து வேட்பாளராக வந்து செய்தியாளர் முன்பு வந்து அறிவித்திருந்தார், கவனிச்சிருப்பீங்க. இதற்கு முன்பு அவர்களுமே வந்து பணியை தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிற பேச்சுகள் இருந்தது. ஸோ தற்போதைய சூழல் பார்த்தோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் நடக்க இருக்கின்ற மே பதினெட்டு நிகழ்ச்சிக்காக கோயம்புத்தூரை சுற்றியுள்ள, அதுவும் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் உள்ள அக்கா சீதாலட்சுமி போன்றவர்கள், அக்கா கார்த்திகா போன்றவர்கள், இப்படி எண்ணற்ற நபர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒருங்கிணைத்து இன்றைய தினம் ஒரு முக்கிய கலந்தாய்வு கூட்டம் கூட நடத்தியிருந்தார். ஸோ அதன் காரணமாக அவர்களிடம் மட்டும் கொஞ்சம் தேக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். மற்றபடி அக்கா வி- வித்யாராணி வீரப்பன் அவர்கள் இன்றைய தினம் பார்க்கும்பொழுது ஒரு மகிழ்ச்சி தருகின்ற ஒரு செய்திகள் ஒன்று கவனிக்க முடிந்ததுங்க. ஸோ பிகன் நியூஸ் சேனல்ல அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு அக்னி சிறகே அப்படிங்கிற நிகழ்ச்சியில விருதுகள் அப்படிங்கிறது இன்றைய தினம் வழங்கப்பட்டது. அதையுமே நம்ம காண முடிந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஸ்பீச் அப்படிங்கிறது கொடுத்திருந்தாங்க. அது ரொம்பவே வந்து ஆக்கப்பூர்வமான, குறிப்பாக தமிழர் சார்ந்து, தமிழருடைய பண்பாடு கலாச்சாரங்கள் சார்ந்து அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்தும் அக்னி சிறகுகளே அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த தலைப்புக்கு ஏற்க அங்கு உள்ள பெண்களுக்கு, குறிப்பாக முழுக்க முழுக்க பெண்களுடைய அரங்கமாக தான் நிறைந்திருக்கிறார்கள். ஸோ அவர்களுடைய தை மன தைரியத்தை வந்து ஊக்குவிக்கின்ற வகையிலும் அடுத்த கட்ட அரசியலில் அவங்க ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்தும் தமிழர் சார்ந்தும் வந்து கொண்டு போனாங்க. ஸோ ஒட்டுமொத்த அரங்கமே வந்து கைத்தட்டி ரசித்தார்கள். அந்த அளவுக்கு ஆனால் சீமானவர்களுடைய உருவமாகவே வந்து அவர்கள் அங்க பிரதிபலிச்சார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எண்ணற்ற முக்கிய நட்சத்திரங்கள் கூட வந்து பங்கு பெற்றார்கள். அவர்கள் முன்பு வந்து இந்த விருதை பெற்றதும், அதே போல வந்து தமிழ் தமிழர் சார்ந்து வந்து அந்த இடத்துல பேசினதும், குறிப்பாக ஒட்டுமொத்த அரங்கத்தினுடைய அத்தனை பெண்களுடைய கவனத்தை பெற்றதும் கைத்தட்டலை பெற்றதும் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு, அதே போல வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் நாம் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியாக வேண்டும். ஸோ இந்த அளவுக்கு கட்டமைத்து கொண்டு போகிறார்கள். இந்த நிகழ்ச்சியுமே கூட வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற அந்த பகுதியில் நடந்திருக்கும் கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அதே போல இன்னுமே ஒரு முக்கியமான ஒரு செய்திங்க. இன்றைய தினம் பத்திரிகை சந்திப்பில் நான் சீமான் அவர்கள் செய்தியை பகிர்ந்தார். எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சரியாக தெரியல. அதாவது நம்முடைய சின்னம் அப்படிங்கிறது இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ள கிடைத்துவிடும் அப்படிங்கிற மாதிரியும், அதற்கான சிறு சிறு மாற்றங்கள் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த செய்தியும் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.